முட்டாளை சமாளிக்க சுருக்கமான ஒரே ஒரு வழி நீ அமைதியாக இருப்பதுதான். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று பொன்னான செவ்வாய் விடியலில் உன் முருகன் உன் கண்களில் பட்டு கொண்டிருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. ஒவ்வொரு முறையும் உன் சிங்காரவேலனின் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்குமா என்பதையெல்லாம் உனக்கு விளக்கிச் சொல்ல உன் முருகன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ உன் கஷ்டங்களை தூக்கி சுமப்பதற்கு பதிலாக ஒரு முறை அதை எனக்காக இறக்கி வைத்துப்பார். எதுவுமே நமக்கு வாழ்க்கையில் இல்லை, நம்முடைய சந்தோஷம் ஒன்று மட்டும்தான் நம் கண்முன்னில் நிற்கின்றது என்று ஒரு நொடி பொழுது சிந்தித்துப்பார். நிச்சயமாக உனக்குத்தான் அத்தனை வெற்றிகளும் உன் முன்னால் வந்து குவியும். நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்குமாகி இதையெல்லாம் நீ என்றும் உணரத் தொடங்கிவிட வேண்டும். காலம் சென்று கொண்டிருக்கின்றது, நேரம் கடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதை செய்வதாக இருந்தாலும் இன்றே செய், அதை நீ நன்றே செய். நல்ல விஷயங்களாக இருப்பினும் சரி, கெட்ட விஷயங்களாக இருப்பினும் சரி, உன்னிடத்தில் அது வந்துவிட்டது என்றால் அது உனக்கானதாக மாற வேண்டும். நல்லதை ஏற்றுக்கொண்டு தீயதை விலக்கி வைத்து வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே முன்னே வந்து நிற்க வேண்டும். இந்த சிங்காரவேலனின் தங்கம் அல்லவா? எந்த விஷயத்திற்காகவும் நீ பயப்பட்டு விடக்கூடாது. சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பயமுறுத்தத்தான் செய்யும். நீ அடுத்த அடி எடுத்து வைப்பாயா அல்லது இத்தோடு விட்டு விடுவாயா என்று சோதனையை உனக்கு அது கொடுக்கும். இதிலிருந்து நீ மீண்டு வந்து விட்டால் அதன் பிறகு உன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த சிங்காரவேலன் உன் முன்னில் நிற்கின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தால் சிங்காரவேலன் உன் கண்களில் பட்டு கொண்டே இருப்பேன். என் தங்கமே, நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க முன் வருகின்றேன் என்றால் அந்த விஷயம் நீ பெற்றுக்கொள்கின்ற விதமாக உன் வாழ்க்கை முழுமைக்குமானதாக இருக்க வேண்டும். நீ என்ன தருவது, நான் என்ன பெற்றுக்கொள்வது என்று இருந்தாயானால் வருகின்ற நல்லது எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். முன்வாசல் வழியாக வருகின்ற சந்தோஷம் பின்வாசல் வழியாக அப்படியே சென்றுவிடும். அதனால் எந்த நிலையிலும் உணர்ந்து வருவதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நாம் நினைத்தால் நடக்காது என்று இங்கு எதுவும் இல்லை அல்லவா? நாம் ஆசைப்பட்டதை அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வலிமை உனக்குள் இருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்பட வேண்டும்? என் தங்கம், ஒவ்வொரு விடியலும் பேரதிர்ஷ்டத்தின் விடியல். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான வாய்ப்புகள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ முன்னே வர வேண்டும். என்னால் முடியாது, நாளை பார்த்து கொள்ளலாம், என்னால் இன்று இதனை செய்ய முடியாது என்றெல்லாம் சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் தட்டி கழித்து விடாதே. நீ விடுவது இன்னொருவர் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிடும். அதனால் நீ உனக்கானதை பெற்றிருந்தால் அன்றே நீ நினைத்ததை எல்லாம் அடைந்திருப்பாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒவ்வொருவரும் வேண்டாம் என்று சொல்கின்ற விஷயங்கள் இன்னொருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அவர்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷத்தை அது கொடுக்கும். ஒதுக்குவது என்பது வாழ்க்கையில் ஒரு நாளும் நன்மைக்கானது அல்ல. யாருடைய வாழ்க்கையிலும் நாம் இந்த தவறுகளை ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. நம்மை ஒதுக்கினால் நம் மனது என்ன பாடுபடும் என்பதனை புரிந்து கொண்டு அந்த தவறை ஒரு நாளும் யாருக்கும் செய்துவிடக்கூடாது என்று கவனத்தோடு இருக்க வேண்டும். என் தங்கம், நான் இருந்து உன் வாழ்க்கையின் அற்புதத்தை உனக்கு செய்து கொடுக்க விரும்புகின்றேன். நான் இருந்து உன் சந்தோஷத்தை காண விரும்புகின்றேன். சிங்காரவேலன் உனக்காக நிற்கும் பொழுதே நீ வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன், நடப்பது எல்லாம் அதுவாக நடக்கட்டும் என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாயானால் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை அப்படியே இருக்கும். சிங்காரவேலனிடமிருந்து உனக்கான உதவிகள் எதுவும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பயபக்தியோடு தெய்வத்தின் எப்பொழுதும் வணங்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பக்தி கொண்டால் மட்டும் போதாது, தவறு செய்தால் பயப்பட வேண்டும். எப்பொழுதுமே அந்த பயம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்குமானால், நான் அறியாமல் செய்த பிழை, இந்த பிழைக்கு எனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி நீ தெய்வத்தின் முன்னிலையில் கேட்பாயானால் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல நீ எந்த ஒரு செயலிலும் தவறான விஷயங்களை செய்யாமல் செய்த தவறுக்கு நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு பயபக்தியோடு நீ நிற்க வேண்டும். பய உணர்வு உனக்குள் வந்தால் மட்டும்தான் அது நிச்சயமாக எந்த ஒரு செயலையும் செய்தாலும் கவனமாக செய்ய சொல்லும். நாம் எந்த ஒரு விஷயத்தையும் ஆடம்பரமாக நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனை எல்லாம் புரிந்து கொண்டுதான் நம் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்க வேண்டும். நீ முன்னெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் பல அடி உனக்கு சறுக்கல்கள் நிச்சயமாக ஏற்படும். அதையும் தாண்டி நீ முன்னேறி கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று உன் மனதிற்குள் இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்றது.
என்று அர்த்தம். நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று அது உனக்கு சொல்கின்றது என்று அர்த்தம். நீ நினைத்த நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்று அர்த்தம். உன் மனது எப்படி சிந்திக்கின்றது என்பதை பொறுத்துதான் எல்லாமும் உன்னிடத்தில் வந்து சேரும். நான் கஷ்டப்பட்டேன், துன்பப்பட்டேன் என்று சொல்லிக்கொண்டே ஒரு விடியலை தொடங்குவாயானால் அந்த கஷ்டம்தான் முதலில் உன் முன்னிலையில் வந்து நிற்கும். எது வந்தாலும் நான் பார்த்து கொள்வேன் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்து சேர பயப்படும். உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னுடைய துணிச்சல் அதை ஒரு நாளும் உன் அருகில் வரவிடாது. இதை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை சோதனைகளுக்கு மத்தியிலும் நடத்தி செல்லும் பொழுது ஏதாவது ஒரு துன்பங்கள் நமக்கு வந்துவிட்டதா, ஏதேனும் பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வந்துவிட்டதா என்று சொல்லி அதிகமாக பயந்து கொண்டிருப்பதை விட என்ன வந்தாலும் நாம் தெய்வத்தின் துணை கொண்டு எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கை ஒன்றே உனக்குள் இருந்துவிட்டால் போதும். எல்லாமும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சிங்காரவேலன் நான் உன் முன்னிலையில் நின்று உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வினாடியும் உன் அன்பை உணர்ந்துதான் வந்திருக்கின்றேன். திருச்செந்தூரில் இருக்கின்ற உன் முருகனை என்னை காண பிள்ளைகள் எல்லாம் படையெடுத்து வருகின்றார்கள். நான் என்ன செய்து விட்டேன் என்று அவர்கள் என்னை தேடி வருகின்றார்கள் என்று யோசிக்கின்றாயா? இந்த சிங்காரவேலன் எதையும் செய்யவில்லை. ஆனால் அவர்களுக்கான முழுமையான அன்பை அவர்களிடத்தில் கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய அன்பை பெற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருமே இந்த வாழ்க்கையில் தனக்கானவற்றை எல்லாம் சாதிக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக சிங்காரவேலனின் அருளோடு வாழ்க்கையை நல்லபடியாக வாழக்கூடியவர்கள். இனி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நன்மைகள் மட்டும்தான் தெளிவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரப்போகின்ற நாட்கள் அத்தனையும் உனக்கான நாட்கள். நிச்சயமாக வாழ்க்கை உன் வசமாகும். நிலவு ஒளியில் இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் கஷ்டங்கள் எல்லாம் நல்லபடியாக பிரகாசமாக மாறும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். வேறு எந்த ஒரு சிந்தனையும் உனக்கு தேவையில்லை. யாரை பற்றிய வருத்தமும் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சிங்காரவேலனுக்கு அரோகரா.